அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே ஷஅபானுடைய புனித மாதத்தை அடைந்து விட்டோம். அதுவும் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு நாளில் இருக்கும். அதாவது ஷஅபானுடைய முதல் பிறையில் இருக்கும், இன்னும் ஜுமாவுடைய தினத்தில் இருக்கும். இன்றைய தினத்தில் நம்முடைய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய, இன்னும் ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் எப்படிப்பட்டது அப்படின்னா, உங்களுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை கொண்ட 3 வஜீஃபாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை மட்டும் நீங்கள் இன்றைக்கு முடிச்சு பாருங்கள். உங்களுடைய குடும்பத்திற்கே நல்ல விதி, அதாவது நல்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு தொடங்கிரும். அப்படிப்பட்ட பரக்கத்தான ரஹ்மத்தான அமல் தான் இந்த அமல். இந்த மூன்றுமே அல்லாஹுவுக்கு பிரியமானது, இன்னும் நமது ரசூல்லாஹுக்கும் பிரியமானது. இன்றைக்கு அஸருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டாலே உங்களுடைய அத்தனை தேவைகளையுமே அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அப்படிப்பட்ட பரக்கத்தான திக்ருகளை நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு கலிமா தௌஹீத். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்னும் இந்த கலிமாவை முன்னிட்டு நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்க மாட்டான். ஏன்னா இந்த கலிமாவை ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு எப்படிப்பட்ட நியமத்துக்களை கொடுக்குறான் அப்படின்னா, வானம் பூமிக்கு இடையில நிரப்பக்கூடிய அளவிற்கு நன்மைகளையும் வெகுமதிகளையும் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு கலிமாவை இன்றைய தினத்தில் நீங்கள் 10 முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. ஏன்னா இந்த களிமா தான் அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையான வார்த்தைகள் கொண்ட களிமா. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு ஏராளமான நன்மை இருக்குது, ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இன்னும் அலா குல்லி ஷைன் கதீர் அப்படிங்கிற அந்த திக்ரு இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப மகத்தானது. அனைத்து பொருட்களின் மீதும் அல்லாஹ் தான் சக்தி பெற்றவன் அப்படிங்கிறத சொல்லும்போது நிச்சயமாக அந்த ரப்பு நம்ம கேட்கக்கூடிய அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தருவான். இரண்டாவது நம்ம பார்க்க போகிற திக்ரு தருதே இப்ராஹிம் சலவாத். நம்ம அத்தஹியாத்தில் ஓதக்கூடிய சலவாத்து தான். இந்த செலவாத்திற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது, பலன் இருக்குது. இன்னும் நபியவர்கள் அதிக அளவில் விரும்பி ஓதிய செலவாத். நபி உங்ககிட்ட சிறந்த செலவாத் எது அப்படின்னு கேட்டால் இதை தான் சொல்லுவாங்க. அந்த அளவு இது ஒரு பரக்கத்தான ஒரு செலவாத்தான் இருக்குது. இன்னும் இந்த செலவாத்தினுடைய ஒரு சிறந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். இது நம்மள பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட நபி அவங்க சொல்கிறாங்க, எல்லா நபிமார்களின் மீதும் சலவாத்தை ஓதாமல் நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆச்சரியமாக கேட்குறாங்க, எல்லா நபிமார்களின் மீதும் எப்படி செலவாத்து சொல்ல முடியும் அப்படின்னு. அப்போதான் நமது ரசூல்லா சொன்னாங்க, தருதே இப்ராஹிம் செலவாத்தை ஓதணும் அப்படின்னா எல்லா நபிமார்களின் மீதும் செலவாத்து ஓதிய அந்த பரக்கத், அந்த நன்மை கிடைக்குது, எல்லாவற்றிற்கும் இது போதுமானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை இன்றைய தினத்தில், இந்த ஷஅபானுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில், அதுவும் துஆக்கள் கபூலாகக்கூடிய அசருடைய வேளையில் நீங்கள் 10 முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. இன்னும் ஏராளமான சிறப்பு இருக்குது, நன்மை இருக்குது. இன்னும் செலவாத்தை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையுமே அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். அதுவும் இந்த வாரத்தில் நீங்கள் பாருங்கள், இந்த செலவாத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹாலா உங்களுக்கு செல்வத்தை தாராளமாக கொடுப்பான். பணம் வந்துக்கிட்டே இருக்கும், செல்வம் வரக்கூடிய எல்லா வழிகளையுமே அல்லாஹ் திறந்து வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான ஒரு செலவாத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக, ரஜபு ஷஅபானில் நாம் ஒவ்வொருவருமே கட்டாயம் ஓதிக்கொள்ள வேண்டிய இஸ்திக்ஃபார். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி தௌபத அப்தின் லாலிமில் லி நஃப்ஸிஹி லா யம்லிகு லி நஃப்ஸிஹி மௌத்தவ் வலா ஹயாத்தவ் வலா நுஷூரா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மகத்தான அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பு கோருகிறேன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால் வணக்கத்திற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனே உயிருள்ளவன் என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவன். இன்னும் அவனிடமே மீளுகிறேன். இன்னும் என்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்தாமல் எனக்கு நானே அநீதம் இழைத்து கொண்டேன். எனவே என்றுமே மரணிக்காத உயிர் தெழாத என்னுடைய ரப்பிடமே நான் மன்னிப்பு கோருகிறேன். இந்த இஸ்திக்ஃபாரை தான் நபியவங்க ரஜபு ஷாபானுடைய மாதத்தில் தினமும் 7 முறை ஓதக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அப்படி இந்த இஸ்திக்ஃபாருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதனுடைய சிறப்பை நான் சொன்னேன் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் தினமும் 7 முறை ஓதுறதுக்கு நீங்கள் தொடங்கிடுவீங்க. அதாவது இந்த இஸ்திக்ஃபாரை இந்த மாதத்தில் 7 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய நற்செய்தி, வெகுமதி, பரிசு என்ன அப்படின்னா 2 வானவர்களை அல்லாஹ் அனுப்புகிறானா. அனுப்பி நம்முடைய பாவங்கள் செய்த ஏடுகள் இருக்கும் இல்லையா, அதாவது நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளை 2 மலக்குமார்கள் எழுதிட்டு இருக்காங்க. ஒருத்தங்க நன்மையான விஷயங்களை எழுதுவாங்க, ஒருத்தங்க பாவமான காரியங்களை எழுதிட்டு இருப்பாங்க. அந்த பாவம் செய்த புத்தகத்தை, பாவம் செய்த ஏடை அல்லாஹத்தாலா கிழி தெரிஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி 2 மலக்குமாரை அனுப்புகிறானா. ஒரு மலக்குமார் நம்முடைய பாவ ஏடுகளை கிழிக்கிறாங்க, மற்றொரு மலக்குமார் நம்முடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றுறதுக்காக வர்றாங்க. அதாவது நம்ம ஏதாவது துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்கிறாங்க, இன்னும் அதை அமல்படுத்துகிறாங்க, அதை நமக்கு கபூலாக்கி தர்றாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான இஸ்திக்ஃபாரை இந்த மாதத்தில் தினமும் 7 முறை நீங்கள் ஓதுங்க. ஓதிட்டு கண்டிப்பாக உங்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கோங்க. அடுத்தது கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள், ஆசைகள், அவசியங்களை கண்டிப்பாக கேளுங்க, மறந்துடாதீங்க. இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த 3 அமல்களில் ஏதாவது ஒரு அமலை நீங்கள் செஞ்சுட்டு துஆ கேட்டாலே அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். அல்லது இந்த மூன்றையுமே நீங்கள் இன்றைக்கு செய்கிறீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப ரொம்ப பாக்கியசாலின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா அல்லாஹ் விரும்பக்கூடிய 3 செயல்களை தான் நம்ம செய்கிறோம். அல்லாஹ்வை புகழ்கிறோம். கண்டிப்பாக அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு கேட்டால் நம்முடைய துஆக்களுக்கு உடனே நமக்கு பதில் கிடைக்கும். இன்னும் சலவாத்து ஓதுறோம், இதுவும் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்சது தான். அதனால் சலவாத்து ஓதிட்டு நமக்கு துஆ கேட்டாலுமே நமக்கு அது கபூலாகும். மூன்றாவது இஸ்திக்ஃபார் ஓதுறோம், இதுவும் அல்லாஹுவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு அமல். இன்னும் இஸ்திக்ஃபாரை ஓதிட்டு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையுமே அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். இன்னும் இந்த 3 அமல்களுமே ரசூல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷபானுடைய அசருடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் எப்படியாச்சும் நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் இந்த 3 அமல்களையுமே நீங்கள் செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இதன் பரக்கத்தால் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்றது, சலவாத் சொல்கிறது, இஸ்திக்ஃபார் சொல்கிறது எல்லாமே செல்வத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு வழி. இதை மட்டும் நீங்கள் முடிச்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகளோட செல்வ செழிப்போட நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம், எந்த குறையுமே இல்லாமல். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தது அப்படின்னாலும் இந்த 3 அமல்களையுமே நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த மாதத்துக்குள்ள எல்லா பிரச்சனைகளையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வீங்க. எனவே இன்றைய ஷபானுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் இந்த மகத்தான 3 அமல்களை செய்து இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.